தாய்ச்சொல் மூன்று. உதிரிகளா நம் எதிரிகள்? என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, வணக்கம். களமிறங்கி செயல்படுவோர் யாவராயினும் அவர்கள் விமர்சனத்திற்கு ஆளாவது தவிர்க்க இயலாதது. அதன்படியே கருத்தியல் தளங்களிலும் செயற்பாட்டு களங்களிலும் தொடர்ந்து மக்களோடு நின்று பாடாற்றி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி வருகிறது. விமர்சனங்கள் எவ்வாறாயினும் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளும் பொறுமையையும் பின்னர் அவற்றின் அடிப்படையில் சுய விமர்சனம் செய்து கொள்கிற துணிவையும் பெறுவதுதான் வெற்றிகரமான அடுத்த கட்ட நுகர்வுகளும் முற்போக்கான வளர்ச்சியையும் அடிப்படையாக அமையும். அப்படியே நாம் நம்மீதான விமர்சனங்களையும் உள்வாங்கிக் கொண்டு அவை நேர்மையான ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் அவற்றிலிருந்து நம்மை நாமே சுய விமர்சனம் உட்படுத்திக் கொள்வது நடைமுறையாக கொண்டிருக்கிறோம். அவருக்கேற்ப தேவையான மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்மை பற்றிய விமர்சனங்கள் எத்தகையாகவே உள்ளன? அவை பெரும்பாலும் திட்டமிட்ட பொய்யுரையாகவும் ஆதாரமற்ற அவதூறுகளாகவுமே அள்ளி இறைக்கப்படுகின்றன. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாகவே நமது களப்பணிகள் மற்றும் வளர்ச்சி நிலைகளுக்கேற்ப நமக்கு எதிரானவர்கள் விமர்சனம் என்னும் பெயரால் தொடர்ந்து அப்பட்டமான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர். அவை மிகவும் கேடான உள்நோக்கம் கொண்டவை. சமூகம், பண்பாடு, அரசியல் தளங்களிலும் நாம் கைக்கொண்டுள்ள கருத்தியல் மற்றும் நிலைப்பாடுகள், நமது களம் மற்றும் செயல்பாடுகள் ஆகியவற்றுக்கு எதிராக வெவ்வேறு வகையிலான பகைவர்கள் அவ்வப்போது உருவாகி வருகிறார்கள். அவர்கள் நம்மை வீழ்த்துவதற்கு கையாண்டு வரும் உத்திகள் ஏராளம். அவற்றில் முதன்மையான ஒன்றுதான் அவதூறு பரப்புதலாகும். விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. விமர்சனம் என்பது ஒருவரின் அல்லது ஒரு இயக்கத்தின் கொள்கை கோட்பாடுகள் மற்றும் களப்பணிகள் ஆகியவற்றில் காணும் நிறை குறைகளை மதிப்பீடு செய்வதாகும். குறைபாடுகளை மட்டுமே சுட்டிக்காட்டாமல் நிறைகளையும் வரவேற்று பாராட்டுவதுதான் விமர்சனமாகும். ஆனால் அவ்வாறின்றி வாய்க்கு வந்தபடி வன்மத்தை கக்குவது விமர்சனம் அல்ல, அவதூறாகும். நம்மை விமர்சிப்பவர்கள் இரண்டு வகை உண்டு. நம்மீது நம்பிக்கையும் நமது வளர்ச்சியில் அக்கறையும் கொண்டவர்கள் ஒரு வகை. நம்மை ஏற்க மனமில்லாத, நம் வளர்ச்சியை முற்றிலும் விரும்பாத, நம்மை வீழ்த்தி மகிழ்ந்தாட காத்திருக்கும் சதிகாரர்கள் இன்னொரு வகை. முதல் வகையினர் கொள்கை கோட்பாடுகள் சார்ந்து குறைகளை சுட்டிக்காட்டினாலும் அவர்கள் ஆக்கப்பூர்வமான அறிவுறுத்தல்கள் இருக்கும். அவர்களின் விமர்சனங்களில் கடுமையான காய்தல் இருந்தாலும் காயப்படுத்தல் இருக்காது. அவற்றை உள்வாங்கிக் கொள்வதற்கும் சுயவிமர்சனம் செய்து நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வதற்கும் அவை இடமளிக்கும். ஆனால் இரண்டாம் வகையினர் கொள்கை சார்ந்து விமர்சிப்பதை விட வெறுப்பை உமிழ்வதிலே குறியாயிருப்பர். அருவருப்பான சுடு சொற்களை அள்ளி வீசுவர். உணர்ச்சிகளை தூண்டி உள்ளத்தை கீறி நம்மை நிலைகுலைய வைப்பதையே நோக்கமாக கொண்டிருப்பர். நாகரிகம் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. அண்டப்புழுக்களே அவர்களுக்கான தொழில் முதலீடு. நீதி, நேர்மை போன்ற அறம்சார் பண்புகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பிருக்காது. அவதூறு பரப்புதல் அவர்களின் சாதனைகள். அவர்கள் அமைப்பு சாரா உதிரிகள். ஏதேனும் அமைப்பை சார்ந்திருந்தாலும் அவ்வமைப்புக்கு எவ்வகையிலும் கட்டுப்படாத தான் தோன்றிகள்.
அவர்கள் தனி நபராயினும் அல்லது ஓர் அமைப்பைச் சார்ந்தவராயினும் அவர்களிடம் கருத்தியல் தெளிவில்லையேல், களமாடும் திறமில்லையேல் அவர்களால் எவரோடும் எதனோடும் இணைந்தோ இணங்கியோ இயங்கிட இயலாது. இவர்கள் தமக்குத்தாமே தனிமைப்பட்டு தற்பெருமை பேசி தம்பட்டம் அடிப்பதில் தனி சுகம் காண்பர். எடுத்தேன் கவிழ்த்தேனென ஏருக்கு மாறாய் செயல்பட்டு இறுமாப்பு கொள்வர். இடக்கு முடக்காய் இட்டுக்கட்டி பேசுவர். எடுப்பார் கைப்பிள்ளையாய் ஏவல்களை செய்வர். எளியோரை இகழ்ந்து ஏகடியம் பண்ணுவர். வலுத்தோரின் பார்வைக்கேற்ப வாலாட்டி மகிழ்வர். நிலைகெட்ட மாந்தர், நெறிகெட்ட வீணர். மக்களோடு தொடர்பில்லாத இவர்களா நம்மை மதிப்பீடு செய்வது? எவர் நம்மை விமர்சிப்பவர்கள் என்பதை அறிந்தே நாம் எதிர்வினைகள் அமைய வேண்டும். கொண்ட கொள்கைக்கென தம் வாழ்வை தொலைத்தவர்கள், வலியை சுமந்தவர்கள், மக்களை நேசிக்கும் மாந்தநேயம் உள்ளவர்கள் செய்யும் விமர்சனங்களை நாம் புறந்தள்ள இயலாது. அவர்கள் கொள்கை அடிப்படையில் நம் எதிரிகள் என்னும் நிலையில் அவர்களின் விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றும் பொறுப்பு நமக்கு உண்டு. அதை தவிர்க்க முடியாதது. ஆனால் எதிலும் உறுதியில்லாத உதிரிகளா நமது எதிரிகள்? ஆதாரம் ஏதுமின்றி இவர்கள் பரப்பும் அவதூறுகளா நம்மை அசைக்கும் ஆயுதங்கள்? காழ்ப்புணர்வால் வன்மம் கக்குவோரை கண்டும் காணாமல் கடந்து செல்வோம். காலமெல்லாம் மக்களுக்காக கடமையாற்றுவதில் கவனம் குவிப்போம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எதிர்கொள்வோம். ஆதாரமில்லாத அவதூறுகளை புறந்தள்ளுவோம். எழுச்சித்தமிழர் தொல் திருமாவளவனின் கூற்று. எழுச்சித் தமிழரின் இத்தகைய ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எதிர்கொள்வோம், ஆதாரமில்லாத அவதூறுகளை புறந்தள்ளுவோம் எனும் எழுச்சித்தமிழர் தொல் திருமா அவர்களின் அறிக்கையை அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் உளமாற உணர்ந்து உதிரிகளா நமது எதிரிகள் என்று புரிந்து செயல்படுவோம். நன்றி.